அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பட்டப்பெயர் வைத்து அழைக்கலாமா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஆடியோவில் அறிந்து கொள்வோம். பரவலாக பட்டப்பெயர் வைத்து அழைக்கக்கூடிய வழக்கம் சமூகத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது சரியா தவறா, இது பற்றிய இஸ்லாத்தின் பார்வை என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காகவே இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, பட்டப்பெயர் வைத்து அழைத்தல் என்பது இரண்டு வகை. ஒன்று, யாரை நாம் பட்டப்பெயர் வைத்து அழைக்கிறோமோ அவருக்கு எந்த விதமான மன உளைச்சலையும் ஏற்படுத்தாத வகையில் சொல்லப்படும் பட்டப்பெயர். இன்னொன்று, சம்பந்தப்பட்ட நபருக்கு மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அடையாளப்படுத்தப்படும் பட்டப்பெயர். இதில் இரண்டாவது வகையை இஸ்லாம் முற்றாக தவிர்க்கிறது. உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், ஒருவருடைய உடல் அமைப்பை, அவருடைய உடலில் உள்ள குறையை, அல்லது அவருடைய நிறத்தை, அல்லது அவருக்கு ஏற்படக்கூடிய பலகீனங்களை அடையாளப்படுத்தி அதையே அவருக்குரிய பட்டப்பெயராக வைத்து அழைத்தல். இவ்வாறு அழைப்பதால் சம்பந்தப்பட்ட நபருக்கு கவலை ஏற்படுகிறது என்று தெரிந்தும் கூட அவர் கவலைப்படுவதை பார்த்து அழைக்கக்கூடியவர்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருவருப்பான நிலை சமூகத்தில் பரவலாக இருப்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பட்டப்பெயர் வைத்து அழைப்பது இஸ்லாத்தின் பார்வையில் குற்றம். நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் இது குறித்து பேசுகிறான். பட்டப்பெயர் வைத்து அழைக்காதீர்கள், ஈமான் கொண்ட பிறகு இவ்வாறு செய்வது கெட்டது என்று சொல்லுகிறான். இஸ்லாம் தெரியவில்லை, குர்ஆன் தெரியவில்லை, மார்க்கத்துடைய வழிகாட்டுதல் கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட காலத்தில் நாம் இவ்வாறு பட்டப்பெயர் வைத்து அழைத்து பிறரை கவலைக்குள்ளாக்கினோம் என்று சொன்னால் அது ஒரு வகை. மார்க்கம் தெரிந்த பிறகு, ஈமான் கிடைத்த பிறகு இவ்வாறு செய்வது பாவம், தீமை, கெட்டது என்ற வாசகங்களை கொண்டு அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அது அல்லாமல் அவருடைய தொழில் அல்லது அவருடைய குடும்ப பாரம்பரியம் அல்லது அவருடைய ஊர், இது போன்ற இந்த பட்டப்பெயரால் அவருக்கு எந்த விதமான மனக்கவலையும் ஏற்படாது என்ற நிலையில் அடையாளப்படுத்தக்கூடிய பட்டப்பெயரை பொறுத்தவரை இஸ்லாத்தில் குற்றமல்ல. சம்பந்தப்பட்ட நபர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத வரை அந்த பட்டப்பெயர் இஸ்லாத்தை பொறுத்தவரை அனுமதிக்கப்பட்டது. இந்த வேறுபாட்டை விளங்கிக் கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.